நண்பர்களே, நீங்கள் எதுக்காக இந்த அல்காசர் கார் வாங்கணும்னா, இந்தா இருக்கா, இது வந்து பேக் சீட்டு தானே. இங்கே பாருங்க,
கப்பை வச்சு அடிக்கிறாங்களா? இப்போ
இங்கே பாருங்க, இதில் வந்துட்டு ஷூஸ் வச்சுக்கலாம். இதில் வந்து பேடை சொருவி வச்சுக்கலாம். பேடுன்னா இந்த இது இருக்குல்ல, ஐபேடு, அதெல்லாம் சொருவி வச்சுக்கலாம் மக்களே.
போட்டு படுத்துறதுக்கு
நல்லா இருக்குது பாருங்களேன், வேற மாதிரியா.
ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ அளவு தூக்கி முன்னாடி உட்கார வச்சுக்கலாம்.
இதுக்காகவே நீங்கள் அல்காசர் காரு ஐம்பது கிலோ இல்லை மக்களே, இதில் ஐம்பது கிலோ லவ்வர்லாம் உட்கார முடியாது மக்களே. ஏன்னா வந்துட்டு இது நல்லா என்ன சொல்கிறது, ஒரு குறிப்பிட்ட அளவு தான், ஒரு அஞ்சு கிலோ வெயிட்டு தான் அழுத்த முடியுது. தாராளம் மேலே வச்சு சாப்பிட்டுக்கலாம் வண்டியை நிப்பாட்டிக்கிட்டு, சூப்பராக இருக்குது மக்களே. இங்கே பாருங்கள், இந்த சீட்டுக்காகவே நீங்கள் வந்து இந்த கார் வாங்கலாம். நம்ம நார்மல் சீட்டு வந்து இப்போ இருக்கும்னு வைங்களேன். இது பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஒரு இது மாதிரி குஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா ஜம்முன்னு வச்சுக்கிட்டு நல்லா இங்கே பாருங்கள், ஹெட்ரெஸ்ட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தலை தலை அன்னைக்கு ரெண்டு பக்கம் சாஞ்சிராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க மக்களே.
இழுக்கிற வண்டி என்ன பண்ணுது? இந்த சேஞ்ச் பண்ணி இழுக்கிறோம்ல, இது
முன்னாடி டிஸ்டர்பன்ஸாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து அல்காசர் கார் வாங்கிட்டு எனக்கு வந்துட்டு வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்கள், சாரி கமெண்ட் பண்ணுங்கள்.
உட்கார மாட்டேது. நம்ம புதுசாக ஓட்டுற மாதிரி வண்டியை ரேஸ் பண்ணி ஓட்டுற மாதிரி இருக்கு.
நன்றி, வணக்கம்.